வணக்கம், நான் உங்கள் BKK in life designs BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சும்மா ஒரு இன்ட்ரெஸ்ட்காக பர்சனலாக சில விஷயம் சொல்லலாம்னு நினச்சேன். இன்றைக்கி நான் போட்டிருக்கிறது இது ரூபி மூக்குத்தி, என்னுடைய பாட்டி இது, என்னுடைய பாட்டி இது, ஓகேங்களா? இது வந்து நான் ஒரு சுரோஸ்கி பைத்தியம், மஞ்சள் கல் கோமேதகம் இல்லையா, அது வச்ச ஒரு நெக்லஸ்ஸு, பச்சை பைத்தியம் சுரோஸ்கி. இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்கும்போது நான் மஞ்சள் ட்ரெஸ்ஸு, மஞ்சள் ஆனால் மட்டும் மஞ்சள் வெள்ளை மாத்திரம்தான் போடுவேன். அப்புறம் இந்த வளையல், ஒரு கோல்டு ரேக் இருக்கும் உள்ள, அது இந்த வளையல் மஞ்சள் வளையல் கூடவே ஒரு பச்சை, அப்புறம் இந்த நார்மல் டைமண்ட் பேங்கிள், ஓகேங்களா? இதுவும் சுரோஸ்கி வாட்ச். நான் சுரோஸ்கி நிறையா கலெக்ட் பண்ணேன். அது ஒரு கம்பெனி, அது வந்து உலக ஃபேமஸான ஒரு கம்பெனி. அதில் வர ஜுவல்லரி எல்லாம் கலெக்ட் பண்ணுவேன். ஜஸ்ட் ஃபார் சும்மா ஒரு இன்ட்ரெஸ்ட்காக சொல்கிறேன், தற்பெருமை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் எழுந்தேன், சாமிக்கு அபிஷேகம் வியாழக்கிழமை தான் பண்ணுவேன், வெள்ளிக்கிழமை பண்ண மாட்டேன், பண்ணி முடிச்சுட்டேன். இன்றைக்கி சொல்ல போகிற அழகான செய்தி பணம், பணம், பணம். பணம் எப்படி பண்ணுறது, பணம் எவ்வளோ குயிக்காக பண்ண முடியும், இதனால் நம்ம எப்படி வாழ்க்கையை ஓட்ட முடியும் அப்படின்ற ஒரு விஷயந்தான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி I want to thank my younger daughter Aparna. எனக்கு அழகான ஒரு ஸ்டாண்டு, இந்த ஃபோன் வைக்கிறது, அதை சுற்றி ஒரு லைட்டு ப்ரொஃபஷனலாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கூடிய விரைவில் கீழ் வீட்டில் ஒரு ஆஃபீஸ் செட் பண்ணி ஒரு அழகான இடம் செட் பண்ணி இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுறதா இருக்கேன். நான் நம்ம என்ன தான் மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் அஃபர்மேஷன் எழுதினாலும் சில டைம் சில விஷயங்கள் தான் நடக்கும், சில விஷயங்கள் நடக்கிறதில்ல. இது எதனால் அப்படின்னு நாம் யோசனை பண்ணணும். நாம் பிரபஞ்சத்தின் திறனை உணர வேண்டும். உணர்ந்து பிரபஞ்சத்தின் திறனை நம்மிடம் கொண்டு வரும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அது நடந்து போயிடும். லோட்சே அப்படின்ற ஒரு சீன தத்துவ ஞானி சொல்லியிருக்காரு, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனையும் உனக்காகவே படைக்கப்பட்டது. நீங்கள் எந்த பொருளை எடுத்துக்கோங்க, மனித உருவம் கொண்டு நீ வந்திருக்க, இந்த உலகத்துக்குள்ளே நீ வந்திருக்க. அப்படி இருக்கும்போது உனக்காக தான் கடவுள் அத்தனையும் படைத்து கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது நாம் ஏன் யோசனை பண்ணணும், நாம் ஏன் தயங்கணும்? இதில் இருக்கிற பொருள் அனைத்தும் உனக்குன்னா கண்டிப்பாக உனக்கு அது வந்தே சேரும், யாராலையும் தடை செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறார்.
இந்த காணொலியை காண ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வருது அப்படின்னா அது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு. அதுவே நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, எல்லாம் எனக்கு சொந்தம், எல்லாம் எனக்கு கிடைக்கும், எல்லாம் என்னுடையது அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணணும். இந்த காணொலியை காண்பவர்களை சிலர் மிகுந்த சிறப்பு பெற்றவர், பணம் உள்ளவர்கள், வாழ்க்கையில் செல்வந்தராக இருப்பவர்கள், சில பேர் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அந்த மாதிரி மாற்றி மாற்றி இருக்கும். அவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணணும். அப்படி யோசனை பண்ணும்போது இந்த பிரபஞ்சத்தின் திறன், ஆற்றல் நாம் அடையிறதுக்கு சில மெத்தட் நமக்கு தேவைப்படுது. அந்த மெத்தடை நாம் ஃபாலோ பண்ணணும். இப்படி நினச்சிக்கோங்க, என் வாழ்வில் நடக்கும் அத்தனையும் பிரபஞ்சத்தின் ஆற்றலோட எனர்ஜியில் தான், பிரபஞ்சத்தோட எனர்ஜியில் தான் நடக்குது. பொருள், மேசை, நாற்காலி, வீசுகின்ற காற்று, எரிகின்ற நெருப்பு, பணம், பொருள், நகை எல்லாமே உங்களுக்கு எனர்ஜி தான், ஆற்றல் தான். அந்த ஆற்றலை நாம் எப்படி பெறுவது அப்படின்னு தான் இப்போ உள்ள கேள்வி. இரவு படுக்க போகும்போது ஒரு 5 நிமிஷம் இப்படி நடத்துக்கோங்க. பிரபஞ்சம் என்னுள் உள்ள ஆற்றல் அனைத்தையும் வெளிப்படுத்துகிறது. நான் சந்தோஷமாகவும் மன அமைதியாகவும் இருக்கிறேன். இப்படி பேசி நம்ம ஆழ் மனதை தயார்படுத்திக்கணும். எதுக்கு தயார்படுத்திக்கணும்? அடுத்த நாள் நடக்கவிருக்கும் எல்லா விஷயம் நல்லபடியாக இருக்கணும், நமக்கு வேணுங்கிறது திரும்ப வேணும், எதிர்காலத்தில் நமக்கு வேணுங்கிறது என்ன வேணும் அப்படின்னு நிகழ்காலத்தில் ஆழ்மனதை நம்ம தயார்படுத்திக்கிறோம். இன்றைக்கி காலையில் நடந்த சண்டையும் அது நடந்த பிரச்சனையும் மற்ற விஷயங்களும் பற்றி யோசனையே பண்ணக்கூடாது. ஏன்னா படுக்கும்போது அது யோசனை பண்ணால் ஆழ் மனதுக்குள்ளே அது பறிஞ்சு திரும்பியும் சண்டை தான் வரும், திரும்பியும் மன அமைதி போகும், திரும்பியும் கட்டம்தான் வரும். அதனால் நான் மிகுந்த அமைதியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கிறேன். இன்று நல்லதாக முடிந்தது. இதற்கு நான் மிக நன்றி உடையவளாக இருக்கிறேன். இப்படி யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது என்னாகும், திடு திடுன்னு இந்த வேண்டாத எதிர்மறையான எண்ணங்கள் வந்துடும். அதை வந்து தூரப்போ, வாழ்க வளமுடன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு திரும்பியும் நான் செல்வ செழிப்புடன் இருக்கிறேன், மன அமைதியோடு இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் திரும்ப சொல்லணும். வாழ்க்கை இருக்கும் அத்தனை ஆற்றலும் என்னை சார்ந்தது. உலகத்தில் உள்ள அத்தனை ஆற்றலும் எனக்காக பிரபஞ்சத்தால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். நிறைய யூடியூப் பார்க்குற வழக்கம் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், யூடியூப்பில் money is coming to you அப்படின்னு ஒரு பாட்டோடு வருது. அந்த ஓல்டு நோட்ஸ் இருந்தால் பார்க்கக்கூடாது, நீங்கள் நியூ நோட்ஸு அது போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு நிமிஷம் பார்க்கணும். அது ஒரு நிமிஷம் வீடியோ தான், அதை பார்த்துடணும். நிறைய நகைகள் இருக்கிற விஷயங்கள் வீடியோவில் இருக்கும், ஜுவல்லரி, அதை பாருங்கள். அழகான ஒரு வீடை பாருங்கள். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அடுத்ததுன்னா, அதை அப்படியே காட்சிப்படுத்தணும். பணம் நிறையா இருப்பதாகவும், நகை நிறையாக இருப்பதாகவும், வீடு நன்றாக இருப்பதாகவும், சந்தோஷமாக இருப்பதாகவும், ஒரு ஹாலிடே டெஸ்டினேஷன் துபாய், அங்கே இங்கே கொடைக்கானல், காஷ்மீர், ஏதோ ஒரு இடத்த போட்டு அதை நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டே வரணும். அதை பார்த்துக்கிட்டு தான் நீங்கள் தூங்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை பார்த்துட்டு இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி இதெல்லாம் பண்ணி முடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் வேறு எதுவுமே பார்க்கக்கூடாது, வேறு எந்த விஷயமும் உங்கள் கண்ணுக்கு படக்கூடாது. இது மாத்திரம்தான். பணம், நகை, வீடு, நல்ல ஹெல்த்தியான உங்களுடைய முகம், உங்களுடைய முகமே கொஞ்சம் நேரம் பார்த்துக்கலாம், சந்தோஷமாக சிரித்து பார்த்துக்கலாம். எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பணம் என்கிட்ட எப்படி வரும் அப்படின்னு யோசனை பண்ணாதீங்க. இந்த வீடு என்கிட்ட எப்படி, அது உங்களோட வேலையே கிடையாது. அது எப்படி வரணும், அதுக்கான எல்லா விஷயங்களும் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சூழ்நிலைகளை உருவாக்கி அப்படியே வந்து அதுக்கு வேணுங்கிற எல்லா விஷயமும் செய்யக்கூடிய ஆற்றல், எனர்ஜி பிரபஞ்சத்துக்கே உரியது. நீ வந்து டைரக்ஷன் பண்ணாத. உன்னுடைய நாடகத்தில் நீ தான் எழுத்தாளர், நீ தான் நடிகன். ஆனால் நீ டைரக்ட் பண்ண முடியாது, நீ டைரக்ட் பண்ண முடியாது. டைரக்ஷன் பிரபஞ்சம்தான் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு சினிமா பாஷையில் சொன்னால் புரியுமான்றதுனால தான் அதை சொல்கிறேன். டைரக்ட் பண்ணி எழுதி நடிக்கிறது ரொம்ப திறமை வாய்ந்த தான். ரொம்ப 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 நாள் இதை பழகினப்புறம் தான் பிரபஞ்சத்தை நம்ம டைரக்ட் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு அப்போ கூட டைரக்ஷன் டைரெக்டாக பண்ண முடியாது. நேரடியாக இது செய் அது செய் சொல்ல முடியாது. நீங்கள் கடந்து அலையாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேணுங்கிற விஷயம் நீங்கள் இந்த விஷுவலைசேஷன்லாம் பார்த்து முடிஞ்ச உடனே அது நடந்துடும். இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, இரவு படுக்க போகும் முன் அந்த 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கின்ற இந்த 4 வார்த்தை எழுதுங்கள். அன்புள்ள பணமே, நான் மிக வருந்துகிறேன், என்னை மன்னித்து விடு, நன்றி, உன் மீது மிகுந்த மிகுந்த அன்பு வைத்திருக்கிறேன். இப்போது என்ன சொல்வீங்க? அன்புள்ள பணமே, என்னை I am sorry, அன்புள்ள பணமே வருந்துகிறேன், என்னை மன்னித்து விடு, நன்றி, உன் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறேன். இப்போது போதுமா? இந்த 4 வார்த்தை 108 தரம் 11 நாள் எழுதுங்க. யாருக்கெல்லாம் காசு வருதுன்னு எனக்கு கண்டிப்பாக தெரிவிச்சாகணும். நான் உங்களை கேட்க மாட்டேன், நீங்கள் சொல்லணும். கண்டிப்பாக இது நடக்குதுங்க, நீங்கள் முயற்சி பண்ணி இது செய்யுங்க. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.